ஹாய், welcome to நாளைய வெற்றியாளர்கள். போன வீடியோவில் ஊர் பெயர்களோட மருவு பார்த்துருந்தோம். இதில் வந்து கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஓகே, ஆப்ஷன்ஸ் இல்லாமல் ஃபஸ்ட்டு சொல்ல ட்ரை பண்ணுங்கள், அதுக்கப்புறம் answers பார்த்துக்கலாம். ஊர் பெயரின் மருவை எழுதுக. மயிலாப்பூர். மயிலாப்பூர்னா மயிலை. மன்னார்குடி மண்ணை. ரெண்டு சொல்லின்னு வரணும், மூணு சொல்லி வந்து அது தவறு. நெக்ஸ்ட் என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க? ஊர் பெயர் மருவு நாகப்பட்டினம். நாகப்பட்டினம்க்கு என்ன வரும்? நாகை. ஊர் பெயர்களின் மருவு. கோயம்புத்தூர். கோயம்புத்தூர்னா கோவை. கும்பகோணம் குடந்தை. திருச்சிராப்பள்ளி திருச்சி. புதுக்கோட்டைனா புதுவை இல்லை புதுகை. புதுச்சேரினா தான் புதுவை. நெக்ஸ்ட்டு உதகமண்டலம் உதகை. ஓகே, ஊட்டின்னு கொடுத்துருக்கு. திருநெல்வேலி நெல்லை. குடந்தைனா கும்பகோணம். சைதாப்பேட்டை சைதை. புதுகைனா புதுக்கோட்டை. மருவு பெயர் அல்லாத ஊ ஊர் பெயரை கண்டறிக. இதுக்கு பார்த்து தான் ஆகணும். கோவை, நாகை, வேலூர், உதகை. இதில் வந்து வேலூர் மட்டும்தான் மருவு பெயர் இல்லை. தஞ்சாவூரின் மருவு தஞ்சை. சரியான ஊர் பெயரின் மருவை கண்டுபிடிக்க. திருச்சி, திருச்சிராப்பள்ளி, இது சரி. அப்போது மீதியெல்லாம் தவறு. என்ன தவறுன்னு பார்க்கலாம். கும்பை குடந்தைனா தான் கும்பகோணம், தஞ்சைனா தஞ்சாவூர், உதகைனா ஊட்டி தான் வரணும். ஆனால் இங்கே கொடைக்கானல் கொடுத்துருக்கா. அப்போ கொடைக்கானலுக்கு என்ன வரணும்? கோடின்னு வரணும். பொருந்தாத இணை மன்னார்குடி மண்ணை கரெக்டு, உதகமண்டலம் கரெக்டு. புதுக்கோட்டைனா புதுகை வரணும். இங்கே புதுவைன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். பாண்டிச்சேரிக்கு வரணும். புதுவைனா பாண்டிச்சேரி. தவறான ஊர் பெயரின் மரு கும்பகோணம் குடந்தை வரணும். கோவை, கோயம்புத்தூர் சரியான இது. பொருத்தமான இணை புதுச்சேரி, புதுவை. மீதியெல்லாம் தவறாக இருக்குது. சரியான இணை நாகப்பட்டினம், நாகை. நெக்ஸ்டில் கோவை, கோயம்புத்தூர். தவறான இணைனா தவறானது எதுன்னு பார்க்கணும். மயில் மயிலை மயிலாடுதுறை. மயிலைனா மயிலாப்பூர் வரணும். ஆனால் இங்கே மயிலாடுதுறைன்னு கொடுத்துருக்காங்களா? அப்போ இங்கே லெஃப்ட் சைடு என்ன வந்திருக்கணும்? மாயவரம் இல்லை மாயூரம்னு வந்திருக்கணும். சரியான ஊர் பெயர் இது. சரியான இணை எதுன்னு கேட்டிருக்காங்க. புதுச்சேரி, புதுவை. ஊர் பெயரின் மருவு உதகமண்டலம், உதகை. இந்த புதுச்சேரி புதுகை இது மட்டுமே சரியானதுலேயும் சரி தவறான இது இல்லை மருவு அப்படிங்கிற இதில் மட்டும் நிறையா டைம் கேட்டிருக்காங்க. ஏன்னா இது குழப்பம் இல்லை. புதுச்சேரினா புதுவை வரணும், இங்கே புதுகைன்னு கொடுத்துருக்காங்க.
அடுத்தது சரியான இது நாகப்பட்டினம் நாகை. திருமறைக்காடுனா வேதாரண்யம். பைம்பொழில் பம்புலி. வண்ணார்பேட்டை வண்ணை, மூணு சுழின்னு வரணும். சோழநாடு சோநாடு. இது இந்த டைம் கேட்டிருந்தாங்க. பூவிருந்தவல்லி பூந்தமல்லி. செங்கல்பட்டு செங்கை. அவசரப்பட்டு ஃபஸ்ட் ஆப்ஷன் குறிச்சிடக்கூடாது, ஏன்னா ஸ்பெல்லிங் என்ன இருக்குன்னு பாருங்கள், செல்கல்பட்டுன்னு இருக்குது. தேவக்கோட்டை தேவோட்டை, இதெல்லாம் பொறுத்துகளை வந்தது இந்த டைம். கோவன்புத்தூர் கோயம்புத்தூர். புக்கில் இல்லாத கொஸ்டின்ஸ் போக நான் ஒரு பத்து பதினஞ்சு கொஸ்டின்ஸ் எழுதியிருக்கேன். அதுக்கு ஆன்சர் சொல்ல ட்ரை பண்ணுங்கள். இப்போ பொறுத்துக மாதிரி ஃபஸ்ட்டு பொறுத்துக கேட்டிருக்கேன். கோதைபுரி, வையாபுரி, தவத்துறை, திருவாவடுதுறை. இதுக்கு என்ன ஆன்சர் வேணும்? ஓகே, ஆன்சர் பார்க்கலாமா? கோதைபுரினா கோதைபுரினா ஸ்ரீவில்லிபுத்தூர் டைரெக்டாகவே இருக்குது. வையாபுரினா பழனி, தவத்துறைனா லால்குடி, திருவாவடுதுறைனா துரசை. அப்போ ஆப்ஷன் டி தான் கரெக்ட் ஆன்சர். கோதைபுரி பழனி, சரி கோதைபுரி ஸ்ரீவில்லிபுத்தூர் ஒன்று, வையாபுரினா பழனி ஃபோரு, தவத்துறை லால்குடி டூ, திருவாவடுதுறை துரசை. இதுதான் கரெக்ட் ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், பொருந்தாததை தேர்ந்தெடு. கோதைபுரி, வையாபுரி, திரு ஆவினன்குடி, சித்தன்வாழ்வு. இதில் எது பொருந்தாதது? ஓகே, உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆன்சர் கோதைபுரி. ஏன்னா வையாபுரினாலும் பழனி, திரு ஆவினன்குடினாலும் பழனி, இது பழனி மலை. அப்போ கோதைபுரினா மேலே தானே பார்த்தோம், ஸ்ரீவில்லிபுத்தூர். நெக்ஸ்ட் கொஸ்டின், சேற்றூர் மருவு எழுதுக. எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்க. செய்யூர், சேரை, சேயூர், புதூர். எது வரும்? ஆன்சர் சேரை. அப்படியே இந்த ஆப்ஷனில் இருக்கிறதையும் அப்படியே ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு போயிடணும். சேயூரோட மருவு தான் செய்யூர்.